நான் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடாதுன்னே முடிவில் இருக்கேன்னா. நீங்கள் குடிங்க குடிங்க, காஃபி தானே முக்கியம் நமக்கு வாழ்க்கையிலேயே. என்னம்மா பிரச்சனை உனக்கு? காலங்காத்தாலேயே ஆரம்பிக்காத. நீ என்ன சொன்னா நான் என்ன கேட்கல? ஆமாம் ஆமாம், சொன்னதும் அப்படியே கேட்டுருவீங்க. என்னத்த சொன்னான்னு வேற தெரியல, இப்போ இதுக்கும் சண்டைக்கு வருவாளே. நீங்கள் காஃபி குடிங்க குடிங்க, ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆறிட போகுது. வேற ஏதாவது வேணுமா? இன்னொரு கப் எடுத்துட்டு வரட்டா? சத்தியமா எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை. நீ என்னதான் சொன்ன நீயே சொல்லு. ஆமாம் ஆமாம், நான் சொன்னதும் அப்படியே ஞாபகம் இருந்து தள்ளிடும் உங்களுக்கு. அதுவும் சரிதான். ஓ, அப்போ என்னன்னு கேட்க மாட்டீங்க? சொல்லுமா. ம், உங்கள்கிட்ட சொன்னது அப்படியே கேட்டுருவிய. சரிம்மா. என்ன என்ன சொன்னாலும் சைலண்டாகவே இருக்காரு. வேற ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்காமா? காஃபியை குடிக்கட்டா? என்ன நீங்கள் வாய்க்கு வாய் பேசாமல் உங்கள் பாட்டே காஃபி குடிச்சிட்டு அமைதியாக இருக்கிறியா? சரி இல்லையே. அது ஒன்றும் இல்லை, திடீர்னு காலையில் ஒரு நாள் இல்லாமல் பைபிள் எடுத்து படித்தேன். ஆண்டவர் என்கிட்டயே பேசின மாதிரி இருந்துச்சு. அப்படி என்ன படிச்சீங்க? சொல்கிறேன், உன்கிட்ட சொல்லாமலா? நீதிமொழிகள் 27வது அதிகாரம் 15வது வசனம். ஓயாது சண்டை பிடிக்கும் மனைவி அடைமழை நாளில் இடைவிடாத தூறல் போன்றவள். எப்படி? அடைமழை நாளில் இடைவிடாத தூறலாம். அவளை அடக்குவதை விட காற்றை அடக்குவதே எளிது எனலாம். கையால் எண்ணெயை இறுக பிடிப்பதே எளிது எனலாம். இந்த ரெண்டே வசனம் படிச்சதும் வாழ்க்கையிலே ஒரு பெரிய தெளிவு கிடைச்சிருச்சு. தெய்வமே, இனி உன் வழிக்கே வரமாட்டேமா. நீ என்ன சொன்னாலும் ஆமா சாமி போட்டு போயிருவேன். ஆளை விடு. என்ன இந்த ஏசப்பா நம்மளை பத்தி இப்படியெல்லாம் சொல்லியிருக்காங்க? சரி, இனி நம்மளும் சண்டையெல்லாம் போடக்கூடாது.